ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ யூனிக்கான நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. சரி வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. அதுவும் சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ளது. அதனால சனி மகா பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மாலை நேரத்துல அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடு பூஜை சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் நடைபெறும். அதில் போய் கலந்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய், சனி, சந்திரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசி அதிபதி 5ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறாருங்க.
மேலும் 7, 10 கூடிய புதன் பகவான் நீச்சமங்க ராஜயோகம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு காலகட்டம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில உங்க குடும்பத்துக்கே நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அது எந்த வகையில அந்த நல்ல செய்திகள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்க வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் குடும்ப வாழ்க்கை சண்டை சச்சரவுகளின்றி அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான மனக்கலக்கங்கள் எல்லாமே விலகக்கூடிய, மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அந்த பண தேவைகள் எல்லாமே கடைசி நேரத்திலேயாவது பூர்த்தியாகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதற்கு நீங்கள் இன்றைய தினம் பக்குவமாக பேசுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை மூலமாக நீங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமண முயற்சிகளையும் சிறப்பாக நீங்கள் செய்யலாங்க. திருமண யோகம் கைகூடி வந்துள்ள நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. நீங்கள் ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆசை கொண்டு அவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை இது வரைக்கும் இருந்திருந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். வியாபார ரீதியாக தனலாபம் அதிகரித்து பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
இன்றைய தினம் தைரியமான சில முடிவுகளை நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையானது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய திட்டமிட்ட காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இன்றைய தினம் வீடு சார்ந்த, மனை சார்ந்த, அதை பெருத்திதாக மாற்றக்கூடிய விருத்தி சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்கள் அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. ஸோ அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள், உங்களது அது குறித்த ஐடியாக்களை நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய பழகக்கூடிய நண்பர்கள் வட்டாரம் அல்லது உங்களுடைய சமுதாயத்தில் வந்து நீங்கள் மதிப்பு மிக்க காணப்படுவீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் கெத்தாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. நல்ல உயர்வான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய மனநிலையை வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வச்சிருப்பீங்க. அதனால உங்க திருமண வாழ்க்கை வந்து பாதிக்காமல் இருக்கணுங்கிறது நீங்க முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கும் போது நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ கொஞ்சம் நீங்க கவனமாக நீங்க பேசும்போதும் பழகும் போதும் மற்றவங்க கிட்ட நீங்க வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து புரிஞ்சிருச்சா அப்படின்றது ஒரு ரெண்டு செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில கெட்ட பழக்க வழக்கங்கள் காரணமாக உங்க காதலர் உங்களை மோசமாக உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மேலும் உங்க கூட கோவப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இன்றைய தினம் வந்து காதல் வாழ்க்கையில் நீங்கள் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. நாளோட ஆரம்பம் வந்து கொஞ்சம் சோர்வாக இருக்கலாங்க. ஆனால் நாள் போக போக நீங்கள் நல்ல ரிசல்ட்டை கிடைக்க பெறுவீங்க. அதனால புத்துணர்வு கண்டிப்பாக வந்து சேரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி நேரமளவுடன் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக வந்து சேரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதிகமாக பணம் செலவு பண்ணக்கூடாதுங்க. செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால சில பிரச்சனைகளும் குடும்பம் வாழ்க்கை மூலமாக ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சில செலவுகளை. அதனால நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம். அதனால எந்த செலவு பண்ணாலும் சரி அதை பட்ஜெட் போட்டு நீங்கள் என்ன விஷயங்கள் வந்து தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் ஒதுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெருக்கமான சில பேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த தருணங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. சண்டை சச்சரவு என்று சில நாட்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் முக்கியமாக உங்களுக்கு நெருக்கமான சில பேர்கிட்ட நீங்கள் வந்து இன்றைய தினம் வந்து குறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அதிகமாக குறைகளை நீங்கள் வந்து வெளிக்காட்டி மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில பொறுமை தேவை. உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட ஏதாவது குறை இருந்தால் கூட நீங்கள் அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியங்க. நீங்கள் அதை வந்து சுட்டி காட்டாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. தேவையில்லாமல் அதே விஷயத்தை திரும்ப திரும்ப நீங்கள் வந்து சுட்டி காட்டினீங்க அப்படின்னா அதனால இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பக்குவமாக பேசுங்க. இன்றைய தினம் பேசினாலே போதும் உங்களுக்கு காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. உத்தியோகம், பொருளாதாரம், வியாபாரம் என அனைத்துமே சூப்பராக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு குடும்ப அமைதி பெறக்கூடிய ஒரு நாள்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் போதுங்க, காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். உத்தியோக பணியில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை பொழுது சிறப்பாக அமையக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பிளான் பண்ணபடி பெரும்பாலான காரியங்கள் எதிர்பார்த்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் மனதளவில் புதிய துணிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. தைரியமாக சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. வீடு சார்ந்த மனை சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள் நண்பர்களே. வீட்டை வந்து விரிவாக்கம் செய்யறது குறித்து யோசிப்பீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வீட்டை வந்து விரிவாக்கம் பண்ணணும்னு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம். எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் புதிதாக உருவாகும். இன்னைக்கு கெத்தன ஒரு நாளுங்க. ஏன்னா நீங்க பழகக்கூடிய சமுதாய வட்டங்கள், நண்பர்கள் வட்டத்துல இன்னைக்கு நீங்க செல்வாக்கோடு நடத்தப்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. நல்ல உயர்வான ஒரு நாள், மதிப்பான ஒரு நாள் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.